MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திருமதி சசிகலா அவர்களின் ஆதரவாளர் திரு தேனி கர்ணன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
சார், தொடர்ந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி முறிவை வந்து நீங்க விமர்சிச்சுட்டே இருந்தீங்க, இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ மறுபடியும் வந்து KP Munusamy அவர்கள் வந்து ஒன்னர் பிரஸ் மீட் போட்டு தெளிவா சொல்லியும் இதை நீங்க நம்புறீங்களா சார்? எப்படி?
இல்ல, அவர் KP Munisamy வந்து இப்ப பிரஸ் மீட் கொடுத்தார், நானும் பார்த்தேன். பாஜக வந்து அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக கருதுகிறது. அது சம்பந்தமா தான் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அது சம்பந்தமா தான் அண்ணாமலையோட நடவடிக்கைகள் அப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதை சொல்றதுக்கே வந்து KP முனிசாமிக்கு வெக்கம் இல்லையா? ஏன்னா ஒரு மாபெரும் இயக்கம், ஒரு பேர் இயக்கம், இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, இவங்க எல்லாம் ஏத்துக்கிறாங்க, நாங்க ஏத்துக்கல. அப்படி இருக்கும்போது 2% வாக்கு கூட தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு கட்சி அதிமுக கூட கூட்டணி வச்சுதான் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே அடையாளப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில முதலமைச்சர் வேட்பாளர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை தான் அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ற போது அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க அவங்களுடைய மேலிடம். அதுக்கு இவங்க சம்மதிச்சு ஒரு சில நபர்கள் அப்படின்னா அந்த எடப்பாடி கம்பெனிக்குள்ள இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் edappadipalanisamy எங்க edappadipalanisamy அவங்க ஒரு பொருட்டாவை மதிக்கல, யாரு பாஜக. அதனால எதிர்கட்சி நாங்க தான், அடுத்த ஆளுங்கட்சி நாங்க தான் அண்ணாமலை தொடர்ச்சியா பேசிட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது KP Munisamy செய்தியாளர் சந்திப்புல சொன்னது உண்மைதான், அதுல எந்த மாற்றம் இல்ல. அப்ப அந்த அளவுக்கு நீங்க அடையாளப்படுத்தி விட்டீங்க தமிழக சட்டமன்றத்துல, அவங்க உங்களை அந்த அளவுக்கு மதிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா இதுல புரிஞ்சுக்கணும், நீங்க தமிழக அரசியலுக்குள்ள நீங்க ஒரு பொருட்டே இல்ல, நீங்க அதிமுக வழிநடத்த தகுதி இல்ல, அதனால அண்ணாமலை தான் முதலமைச்சர் வேட்பாளர் அடுத்து வரணும் அப்படின்னு அவங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய பாஜக தொண்டர்கள் அதைத்தான் கோஷமிடுறாங்க. அப்ப நீங்க நினைச்சுக்கணும், அதிமுகவுல கூட்டணி வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு இயக்கம் அடுத்து முதலமைச்சர் நாங்க தான் சொன்னா அது சொன்ன மறு நிமிஷமே கட்சியை விட்டு ஒதுக்கிக்கலாம்ல, எங்களுக்கு கூட்டணி எதுவுமே இல்லைன்னு. அதை கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்து இப்ப பிரஸ் மீட்ல KP Munisamy சொல்றாருன்னா எந்த அளவுக்கு நீங்க கேவலப்பட்டு போயிருந்திருக்கீங்க. முதல்ல அதை ஒத்து கவனிக்கிற மக்கள்
ஆனா வந்து தொடர்ந்து பாஜக மேலிடத்துல இருந்து போன் வந்துகிட்டே இருக்கதாவும் அதிமுக மூத்த தலைவர்களை கான்டாக்ட் பண்ணி சமரசம் பேசுறதா சொல்றாங்களே அப்படிங்கிற செய்தி வெளிவருது. இதை நீங்க இதுல உண்மைத்தன்மை இருக்குன்னு நம்புறீங்களா சார்?
இருக்கலாம். நான் என்ன சொல்ல தெரியுமா, அந்த கொங்கு மண்டலத்துல SP Velumani தலைமையிலான ஒரு குழு இருக்கு, முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் குழு இருக்கு. அந்த குழு வந்து எப்பயுமே பாஜகவுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. SP Velumani அவர்களும் பாஜக கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட அவங்க தொடர்புல தான் இருக்கிறாங்க. KP முனிசாமிக்கு இது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனா எடப்பாடி அவர்களும் அவர் சார்ந்த கொங்கு மண்டல அந்த முன்னாள் அமைச்சர் அந்த குரூப்பும் வந்து இன்னும் மோடி அவர்களுடைய ஆதரவோடு, அதே போல அமித்ஷா அவர்களுடைய ஆதரவோடு தான் இருக்கிறாங்க. அவங்க முழு மனசா வந்து நாங்க விலகிட்டோம்னு வெளியில வந்து பகிரங்கமா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமியோ அல்லது எஸ்பி வேலுமணியோ இந்த வரைக்கும் கொடுக்கல.
ஆனா பிரஸ் மீட்ல வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் பின்னாடி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. எஸ்பி வேலுமணி அவர்களா இருக்கட்டும், தங்கமணி அவர்களா இருக்கட்டும், மோடி தான் எங்க டேடின்னு சொன்ன ராஜேந்திர பாலாஜி அவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா எடப்பாடி அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே நாங்க அதுக்கு அடிபணிஞ்சிருப்போம், அவர் கீழே தான் இருப்போங்கிற ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தெரியுதே சார்.
இல்ல, பிரஸ் மீட்ல கூட நிக்கலாம், பேசுறவரு பேசிட்டு இருப்பாரு. இவங்க எதுவும் பேசுறாங்களா? இவங்க அமைதி காத்து நிக்கிறாங்க. எடப்பாடி எப்படி அமைதி காத்து நிக்கிறாரோ அதே மாதிரிதான் எஸ்பி வேலுமணியா இருந்தாலும், தங்கமணியா இருந்தாலும் சரி, வீரமணியா இருந்தாலும் சரி, அத்தனை மணிகளும் அமைதி காத்து தான் இருக்கிறாங்க. சரி, அவரை பேச விட்டு நீங்க பாக்குறீங்களா? நீங்க ஏன் பேச முடியாதா? உங்களுக்கு எதுவும் வாப்புட்டு சட்டம் போட்டிருக்காங்களா? இல்ல எஸ்பி வேலுமணியோ தங்கமணியோ அல்லது எடப்பாடி பழனிசாமி ஏன் பேசாம இருக்கிறீங்க? இங்க உங்க கட்சியிலுடைய ஒரு பிரச்சனை, மக்கள் சந்தேகப்படுறாங்க, நீங்க விலகிட்டீங்களா இல்லையா, இல்ல ரகசிய உடன்பாடு இது வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஓப்பனா பொதுச் செயலாளர்னு சொல்றீங்களே, உங்க கம்பெனிக்கு, எடப்பாடி கம்பெனிக்கு, அந்த கம்பெனியோட பொதுச் செயலாளர் பேசலாம்ல, ஏன் பேச மறுக்கிறாரு? ஏன் பேச பயப்படுறாரு?
இப்படியே நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு ட்விட்டர்ல வந்து, என்றென்றும் அதிமுக காரன் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு பின்னணியில இவ்வளவு இருந்தாலும் அவர் பேசாம இருக்கிறது, இத குறிச்சு பார்த்தாலுமே அவர் இப்படி ஒரு கருத்தை வச்சிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவருக்கு ஏன் அவ்வளவு சந்தேகம்? நான் என்றென்றும் அதிமுக, இந்த சந்தேகம் எதனால இருந்துச்சு எஸ்பி வேலுமணிக்கு? இப்ப நான் களவாணி பைய கிடையாது, நான் களவாணி பைய கிடையாதுன்னு சொன்னா அவன் களவாணி பைய தான், புரியுதுங்களா அவனுக்கு? அப்ப நீங்க இந்த இந்த தகவலை, இந்த TWITTER தகவலை போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப உள்மனசு குத்துது, மக்கள் பேசுறாங்க, அப்ப இதை மூடி மறைக்க ஒரு பதிவு போடும் போட்டிருக்காரு, புரியுதுங்களா? நான் என்றென்று நீ அதிமுக தான் இருக்குன்னு நாங்க யாரும் தவறா சொல்லலையே. ஆனா நீ ஏன் எதுக்கு உன்னை நீ காமிச்சு கொடுத்துக்கிற? அப்ப மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? நான் என்றென்று நீ அதிமுக தான் இருக்க, வேற யாரும் ஒண்ணு தவிர ஒண்ணு பேசல, திமுக சொல்லலையே பாஜக சொல்லலையே, நீங்களா எதுக்கு ஆஜராகிறீங்க? அப்ப சந்தேகம் வலுக்குதா இல்லையா? இப்ப எடப்பாடி பழனிசாமி நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க. இல்ல, இன்னொரு விஷயம் சொல்ல வரேன் ஒரு சகோதரி. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்கட்சி தலைவர். சட்டமன்றத்துல இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கோடநாடு கொலை வழக்கு சம்பந்தமாக நான் துரித விசாரணைப்படுத்துவேன், அது யார் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் விடமாட்டேன்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல எழுந்து நின்று எங்களுடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய இல்லமான மறு இல்லமான எங்களுக்கெல்லாம் கோயிலான அந்த இல்லத்தில் அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்களும் அதுக்கு ஆதரிக்கிறோம்னு சொல்லியிருந்தா நாங்க யாரும் சந்தேகப்பட மாட்டோம். அந்த சட்டமன்றத்தை புறக்கணிச்சுட்டு வெளியே வந்து தர்ணா நடத்துனீங்களே, அதனாலதான் சந்தேகம் இருக்கு. அது மாதிரிதான் எஸ்பி வேலுமணி நான் அதிமுக இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ நிறைய பேரு நேர்காணல்லே சொன்னாங்க, அதாவது அவருக்கு மேல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல நிறைய வழக்குகள் இருக்கு, ரைடு வரும்னு அவர் பயப்படுறாரு, அதனாலதான் போய் சந்திச்சாரு அப்படின்னு. ஆனா இப்போ எந்தவித அச்சமுமே இல்லாம கூட்டணி முறிவை பார்க்கும்போது யார் மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி தெரியுதே சார்.
சகோதரி, உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல வரேன். எடப்பாடி பழனிசாமி இனி அதிமுக பிஜேபியோடு, இனி பிஜேபியோடு எந்த உறவும் எங்களுக்கு கிடையாது, எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் மோடி அல்ல, நாம் தான். அம்மா சொன்ன மாதிரி அந்த மோடியா அல்லது இந்த லேடியான்னு சொன்னாங்கல்ல, குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியான்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி edappadipalanisamy ஒரு முடிவுக்கு வந்து எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் மோடி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்ல சொல்லுங்க. தைரியமான ஆம்பளையா இருந்தா சொல்ல சொல்லுங்க, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா சொல்ல சொல்லுங்க. எங்க சொல்லணுமா இல்லையா? இப்ப பாஜக கூட்டணி விட்டு விலகிட்டீங்க, சரி, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, பிரதமர் வேட்பாளர் யாரு உங்களுக்கு? ஒண்ணு எடப்பாடி பழனிசாமியா இருக்கணும், இல்ல கே.பி. முனுசாமியா இருக்கணும், இல்லாட்டி செல்லூர் ராஜா கூட இருக்கட்டும். யாராவது ஒண்ணு ஒரு ஆள் அறிவிங்கப்பா. அதிமுக என்று நீங்க சொல்றீங்களே, அந்த கூட்டணியில யாராவது ஒரு ஆள் அறிவிங்க. நீங்க பாஜக விட்டு விலகிட்டீங்க, சரி, அப்ப அவர் ராகுல் காந்தி உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க முடிவுக்கு வந்தா தானே தெரியும். அடுத்த நிகழ்வுகள் நம்மள பார்க்கலாம்ல, புரியுதுங்களா? அதை சொல்ல தெம்பில்லாத இந்த edappadipalanisamy அப்புறம் என்ன, நான் கூட்டணி விட்டு விலகிட்டேன். சரி, கூட்டணி விட்டு விலகிட்டேன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகணும். எல்லா இயக்கங்களும் தயாராகிட்டு இருக்கு, வேட்பாளர் தொகுதியிலும் தேர்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் அதிமுகவினோட பொதுச்செயலாளர் சொல்றீங்க, அடுத்து பிரதமர் வேட்பாளர் யாரை வச்சு யாரை மையப்படுத்தி நீங்க தேர்தல் களத்துக்கு போக போறீங்க? ஒண்ணு நீங்களா, அல்லது எஸ்பி வேலுமணியா, அல்லது தென் மாவட்டத்தை சேர்ந்த அரசியல் விஞ்ஞானி தர்மக்கோள் விஞ்ஞானி தர்மக்கோள் செல்லூர்ராஜ் அவரா? யாராவது சொல்லுங்கப்பா சீக்கிரம். சொன்னா தானே மக்கள் ஆர்வமா இருக்காங்கன்னா அதை கேட்கறதுக்கு. சரி, நீங்க கூட்டணி விட்டு விலகின பிறகு உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க. அம்மா அன்னைக்கு சொன்னாங்களா, நான் தாண்டா பிரதமர் வேட்பாளர் அதிமுகவுக்கு இந்தியாவில் சொன்னாங்களா, அதே மாதிரி 40 எடுத்தாங்களே, அந்த தெம்பு தரானு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? அதை தான் கேட்கிறேன் நான்.
சார், ஒரு சின்ன விஷயம், என்னதான் இருந்தாலும் இதுல ஒரு உண்மை இருக்குல்ல சார். எங்களோட கண்டிஷனுக்கு ஒத்து வராத கட்சியோட எங்களுக்கு கூட்டணி வேண்டாம், அவங்க எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, மத்தியில அவங்க ஆட்சி செய்யற கட்சியா இருந்தாலும் பரவாயில்லன்னு விலகுறத வந்து ஒரு ஆளுமையா நீங்க பாக்கலையா?
விலகிறது ஆளுமையா? என்ன ஆளுமை? சரி, என்னதான் ஆளுமை edappadipalanisamy? நீங்க சொல்லுங்க, நீங்க ஒரு ஊடகவியாளர் சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு என்னதான் ஆளுமை இருக்கு? என்னதான் ஆளுமை இருக்கு? சின்னம்மா காலில் விழுந்து பதவியை வாங்கிட்டு அவங்களுக்கு துரோகம் செஞ்ச ஆளுமையா? தினகரன் காலில் விழுந்து அவருடைய ஆதரவு பெற்றது அது ஆளுமையா? ஓபிஎஸ் காலில் விழுந்தது மாதிரிதான் விழுந்து ஆட்சியை தக்க வச்சது அது ஒரு ஆளுமையா? ஓபிஎஸ் புறமுதுகுல குத்துனது ஒரு ஆளுமையா? இப்ப பிஜேபியை கழட்டி விட்டு நான் தனியா நிக்கிறேன் அது பெரிய ஆளுமையா? பிஜேபினாலதான் நீங்க இது வரைக்கும் பாதுகாப்பா இருந்தீங்க, அது நாடறிஞ்ச விஷயம். இன்னைக்கு பிஜேபியோட ஒதுங்கிட்டு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது இது மிகப்பெரிய ஆளுமையா? இது என்ன ஆளுமையா? அது இது ஆளுமை இல்ல.
இது பேர் ஆளுமை கிடையாது, இது மிகப்பெரிய சுயநலம். ஆனா அந்த சுயநலத்திலும் கூட தைரியம் வேணுமா இல்லையா? சுயநலம் தேவை, அரசியல்வாதிக்கு சுயநலம் தேவைதான். தன்னுடைய இயக்கத்துக்கும் தன்னுடைய அந்த அணிக்கு, நான் இயக்கம்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு அணி, தனி ஒரு அணி, இந்த அணிக்கு வலு சேர்க்கணும்னு நீங்க தனியா வந்துட்டீங்க. சரி, வலு சேர்க்கிற பட்சத்துல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல எதை வச்சு ஓட்டு கேட்க போறீங்க? யாரை முன்னிறுத்தி ஓட்டு கேட்க போறீங்க? இதை சொல்லுங்க தைரியமான ஆம்பளையா இருந்தா. அப்ப நான் சொல்றேன், இது பெரிய சாமர்த்தியமான ஆளுதான் edappadipalanisamy, பரவாயில்லைன்னு சொல்லலாம். சொல்ல சொல்லுங்க. நான் என்ன சொல்ல வரேன், உங்க ஊடக வாயிலா சொல்றேன், edappadipalanisamy இது வரைக்கும் எடுத்த முடிவு சரிதான். இனிமேல் அவர் பிரஸ் மீட் கொடுத்து நான் தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டா உண்மையிலே தைரியமான ஆம்பளைன்னு சொல்லிடலாம். நீங்களாம் பேடி பயலாச்சனா உங்களுக்கு அந்த தைரியமே கிடையாதே. குறுக்கொடிச்சவங்க தானே நீங்க, எப்படி அந்த தைரியம் வரும்? இது நாள் வரைக்கும் பாஜகவோடு மண்டிட்டு கிடந்தீங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள, அதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள பகை டெல்லியில உறவு, இவங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பகை டெல்லியில உறவா. இதெல்லாம் பாக்குற போது, இவங்களை நினைக்கிற போது வெக்கமா இருக்கு. நாங்களும் அதிமுக சொல்றதுக்கு எங்களுக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்ல.
நீங்க சொல்ற மாதிரியே இப்ப கே.பி. முனுசாமி அவர்களோட பிரஸ் மீட் எல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து பாஜகவுக்கு எதிரா எந்த கருத்தும் சொல்ற மாதிரி தெரியல. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மோடிக்கு அவருக்கு எதிராகவும் எந்த கருத்தும் சொல்லல. தேர்தல் முடிந்த பிறகு தமிழ்நாடு மக்களின் ஆதரவுக்கு ஏத்த மாதிரி நாங்க முடிவு பண்ணுவோம்னு சொல்றாரு. அப்போ கூட்டணியை முறிச்சுக்கிட்டோம், ஆனா நாங்க மோடியை எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரா சார்?
ஆடு பகை குட்டி உறவுன்னு ஒரு சுலபம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க தேர்தல் கூட்டணி வைக்க மாட்டோம், ஆனா எதிர்த்துக்கிற மாட்டோம். இது என்ன இவங்களோட நிலைப்பாடு? தான் என்ன இது, என்ன நிலைப்பாடு? ஆம்பளைன்னா ஆம்பளைன்னு சொல்லு, இல்ல ரெண்டாம் கட்டம்னா ரெண்டாம் கட்டம்னு ஒதுங்கிக்க. எதுக்கு ஆகாதவங்க நீங்க, ரெண்டாம் கட்டங்க, ஆணிலும் சேராம பெண்ணிலும் சேராதவங்க தான் நீங்க. இப்படி பேச்சு பேசலாம். ஒரு தைரியமான முடிவெடுக்கணுமா இல்லையா? கூட்டணி விட்டு விளையாச்சு, அப்படி விளையாச்சு, அவ்வளவுதான். ஒரு காலத்துல நீ கிடையாது. எங்களை நம்பி எங்க தலைமை ஏற்றி யார் வந்தாலும் சரி சேர்த்துக்கிடுவோம். தைரியமா பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய இவங்களுக்கு தைரியம் இல்லாதவங்க என்ன சாதிக்க போறாங்க இவங்க?
சார், பொதுவாவே வந்து கூட்டணி முறிஞ்சிட்டாலே நெக்ஸ்ட் டே வந்து அந்த கட்சிகளை பத்தி விமர்சனம் பண்றது பொதுவா நடக்கிற விஷயம் தான். ஆனா அதிமுக கட்சி தலைமையில இந்த கூட்டணி முறிவை பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டதா சொல்றாங்க. ஏன் அப்படி ஒரு உத்தரவு போடணும்?
எல்லாம் சிக்கிருக்காங்க. இந்த முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே சிக்கிருக்கானுவ. அதே போல இவங்களுடைய ஹெட்டான edappadipalanisamy வலுவா சிக்கிருக்காரு. அப்ப விலகிக்கிற மாதிரி இங்க தமிழ்நாட்டுல விலகுற மாதிரி விலகிட்டு டெல்லியில அடிபணிஞ்சிருக்கானுவ. அதிகமா பேச நம்மளுக்கு தான் பிரச்சனை, அதனால யாரும் பேசாதீங்க. என்ன இல்ல அண்ணாமலை வச்சு செய்யறாரு உங்களை. எதிர்த்து கேள்வி கேட்க துப்பு இல்ல, கூட்டணி விட்டு வெளியும் கூட எதிர்த்து கேள்வி கேட்க துப்பு இல்ல. எப்படிடா அதிமுக தொண்டை உங்களை ஏத்துக்குவா? இதைத்தான் நான் கேட்கிறேன். ஒரு எதிர்கட்சி தலைவர் நீங்க, இப்ப அதிமுக நீங்கன்னு சொல்றீங்க. அண்ணா அவர்களை பேரை சமந்தது அந்த கட்சியை நடக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அந்த அண்ணாவை கொச்சப்படுத்துறா edappadipalanisamy, அவரை கேள்வி கேட்க துப்பு இல்ல. இதுக்கு முன்னாடி அம்மாவை கொச்சப்படுத்துறா, அதுக்கு கேள்வி கேட்க துப்பு இல்ல. இதுக்கு முன்னாடி உங்களவே கொச்சப்படுத்தினா ஒரு பத்திரிகையாளர், அன்னைக்கு கேள்வி கேட்க துப்பு இல்ல. இப்ப கூட்டணி விட்டு விலகுன மாதிரி விலகிக்கிட்டு யாருக்காக இந்த நாடகம்? நான் என்ன கேட்கிறேன்னா, தொண்டர்களை ஏமாத்தவா? சொல்லுங்க பாப்போம். கூட்டணி விட்டு வெளியாச்சு, நாங்க இருந்து கிடையாது. அது யார் சொல்லணும்? யார் சொல்லணும்? பொதுச் செயலாளர் நீங்க சொல்றீங்களே, அவர் சொல்லணும். அவர் இது வரைக்கும் வாய் திறக்கல. அதுக்கு அடுத்தபடியா
ஆமா, எந்த பிரஸ் மீட்லயும் பார்க்க முடியல, லெட்டர் பேட்லயுமே அவரு கையெழுத்து இல்ல.
இல்ல. அப்படி இருக்கும்போது என்னத்துக்குடா இவ்வளவு நாடகம் நடிக்கிறீங்க? நீங்க பாஜக விட்டு ஒதுங்கிட்டா தான் உங்க கதை முடிஞ்சு போச்சாடா. நீங்க பாஜக விட்டு ஒதுங்கிட்டு உண்மையில் நிரந்தரமா ஒதுங்கிட்டு உங்க கதையை முடிஞ்சு போச்சே. அப்புறம் எதுக்கு ஊரை ஏமாத்துறீங்க, தொண்டர்களை ஏமாத்துறீங்க, தொண்டர்களுடைய எரிச்சலை உண்டாக்குறீங்க நீங்க? எதுக்கு இந்த நாடகம்? அதனால ஒரு காலகட்டத்திலையும் எடப்பாடியும் எடப்பாடி பழனிசாமியோட சகாக்களும் பாஜக விட்டு விலக முடியாது. கே.பி. முனியசாமி அறியாமல் பேசுகிறார். அதே போல இப்ப பாத்துங்க, ஜெயக்குமார் அடங்கிட்டாரு பாத்தீங்களா? ஜெயக்குமார் அடங்கிட்டாரு. இப்ப கே.பி. முனியசாமி கொஞ்ச நாள்ல அடங்கிடுவார், அவரு அடங்கிடுவார். அப்புறம் வந்து இதை பத்தி எதுவும் பேச மாட்டாங்க, அவங்க கூட்டணி தான் இருப்பாங்க. எதுக்கு இந்த நாடகம்?
பலர் சொன்னாங்க அதிமுகக்குள்ளேயே வந்து பாஜக கூட்டணி வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கு, அதாவது பாஜகவை ஆதரிக்கிற ஒரு பிரிவு இருக்கு. ஒருவேளை edappadipalanisamy அவர்கள் இந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டா பெரிய சண்டை நடக்கும், அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு கலவரத்தையும் பார்க்க முடியலையே, எல்லாருமே இதை வந்து ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களின் முடிவுக்கு எல்லாரும் ஒத்து போறாங்களா?
இல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் பிரச்சனை வெளியில வராது. அதான் நான் சகோதரி நான் என்ன சொல்ல வரேன்னா, எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட்ல சொல்லணும். சொல்லியாச்சுன்னா அன்னைக்கு இருக்க விஷயம் எத்தனை குறுப்புதல் இருக்குன்னு தெரிய வரும். எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்க மாட்டாரு. அதே போல எஸ்பி வேலுமணி வாய் திறக்க மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு இனிமேல் எங்களுக்கு ஒட்டு உறவு கிடையாதுன்னு அவர் வாயில பிரஸ் மீட் கொடுக்கிறாரோ, அவர் பேசுறாரோ, அன்னைக்கு தான் எஸ்பி வேலுமணி ஆரம்பிப்பாரு. நாங்க இருக்கோம், நாங்க எப்பயுமே பாஜகவோட கூட்டணியில தொடர்றோம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இந்த அணியில பல அணிகள் உருவாகும் அன்னைக்கு.
இன்னொரு பக்கம் பார்க்கையில வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த கூட்டணி முறிவை பத்தி எதுவுமே பேசலையே. கேசவ விநாயகம் அவர்கள் வந்து இந்த கூட்டணி முறிவை பத்தி எதுவும் பேசாதீங்கன்னு உத்தரவு போட்டதா பேசப்படுது. இது குறித்து உங்க கருத்து என்ன?
இல்ல, இத பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்றாங்க அவங்க. இப்ப எச் ராஜாவோட பேச்ச பாத்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை மதிக்கலன்னு அர்த்தம். தமிழ்நாட்டுல அதிமுக என்ற பேரை சொல்லிக்கிட்டு எடப்பாடி கம்பெனி எந்த அளவுக்கு நீங்க வேலிவா இருக்கீங்க அப்படின்றத சர்ச் பண்ணி பார்த்துட்டாங்க அதிமுக பிஜேபி காரங்க. பார்க்க அது அப்புறம் தான் அம்மா தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அந்த ஆணவம் வந்துச்சு அவங்களுக்கு. அதனால நீ உங்களுடைய கூட்டணி போனா போயிட்டு போகுது, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லைன்னு அவங்க மார்த்தட்டிக்கிறாங்க. அடுத்து எங்க தலைமையிலான கூட்டணி அதுல நாங்க உருவாக்கத்தான் போறோம்னு சொல்றாங்க. அவங்க ஒண்ணும் வருத்தப்படலையே.
யாரும் உண்ணாவிரதம் இருக்கு இல்லையா பாஜக காரங்க, எல்லாம் சந்தோஷமா அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. இவங்களை நம்பி போறதுக்கு நம்ம இருக்கிறாங்க அதிமுகவுல உண்மையான பொதுச் செயலாளர் சின்னம்மா இருக்கிறாங்க, அண்ணன் ஓபிஎஸ் இருக்கிறாரு, அதே போல டிடிவி தினகரன் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க. அனைவரும் ஒன்றிணைத்து அதுல நம்ம கூட்டணி வைப்போம்னு அவங்க பிளான் இருக்க மாட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி போன நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய கொங்கு மண்டலத்துல ஒரு இடத்துல வெற்றி பெற வக்கு இல்லாத நபரு இந்த வட்டம் என்ன செய்ய போறாரு? இந்த தேர்தல் என்ன பண்ணிட போறாரு? அதனால பாஜக இவர்களை நினைத்து கவலைப்படல.
சார், இது குறித்து திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கையில இப்போதைக்கு நாங்க எந்த முடிவும் எடுக்கல, பாஜகவோட முடிவுக்கு அப்புறம் நாங்க இத பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்றாங்களே, இத பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, வருகின்ற தேர்தல் சகோதரி, வருகின்ற தேர்தல் வந்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர் தீர்மானிக்கிறது கிடையாது, இந்திய பிரதமர் தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அப்ப நம்ம தேர்தலை சந்திக்கும் போது யாராவது ஒரு பிரதமரை குறிப்பிட்டு தான் வந்து அவருடைய சாதனை சொல்லித்தான் நம்ம வந்து வாக்கு சேகரிக்கணும், புரியுதுங்களா? அப்படின்ற போது காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி மிகப்பெரிய இயக்கம். அதே போல பாஜக வந்து போன நாடாளுமன்ற தேர்தல் வந்து கூட்டணி தான் இருக்கு. ஆனால் ஓபிஎஸ் அதிமுக நாங்க தான் சொல்றாரு, சின்னம்மா அவங்களும் நாங்க தான் அதிமுகன்னு சொல்றாங்க, நாங்களும் அதை ஏத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது முறையான பேச்சுவார்த்தை வரும்பொழுது கண்டிப்பா வருகின்ற தேர்தலுக்குள்ள உண்மையான அதிமுக அவங்க கூட்டணி வைக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. உண்மையான அதிமுக யாரு? சின்னம்மா தலைமையிலான அதிமுக தான் உண்மையான அதிமுக. அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலுக்கு எம்பி ஜெயிக்கிறாங்களா, நம்ம தரப்புல ஜெயிக்கிறாங்களா, அவங்க யாருக்கு ஆதரிக்க போறாங்க? அப்ப மோடிக்கு தான் ஆதரிக்க முடியும். அதனால கூடிய விரைவில் ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்ல, கண்ணு தெரிய கண்ணை கட்டி காட்டுல விட போறாங்க. என்ன எடப்பாடி பழனிசாமி கூட இருக்க ஆளுகளே, எடப்பாடி பழனிசாமிய கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட போறாங்க. அது நடக்கதான் போது கண்ணு தெரியாம நடுக்க வனாந்தரத்துக்குள்ள சுத்த போறாரு. அந்த நிலை வரப்போகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி ஒரு சுயநலம் பதவி வெறி இருக்கோ அதே மாதிரிதான் கூட இருக்க அத்தனை பேருக்கும் இருக்கு. அவர் கூட இருக்க அத்தனை பேர் குழி பறிச்சுக்கிட்டு இருக்கான். எடப்பாடி பழனிசாமி குழி பறிச்சுக்கிட்டு இருக்கா. எந்த குழியில விழ போறான்னு தெரியாது. அதெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம், அது சம்பந்தமா பேசதான் போறோம் சகோதரி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தெரியுதே சார். ஓபிஎஸ் அவர்களும் வேண்டாம், டிடிவி அவர்களும் வேண்டாம், திருமதி சசிகலா அவர்களும் வேண்டாம், அவங்களோட கூட்டணி வைக்க சொல்ற பாஜகவும் வேண்டாம், நாங்க வந்து தனிச்சையா நின்று 40 தொகுதிகள்லையும் வெற்றி பெறுவோம், திமுகவுக்கு எதிரா நின்று 40 தொகுதிகள்ல வெற்றி பெற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அணி இருக்குதா சார்? அவங்க வென்றுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அதிகாரத்துல இருக்கிற போதே மண் எடுக்க முடியல உன்னால. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும் போது போன நாடாளுமன்ற தேர்தல மண் எடுக்க முடியல. தொடர்ச்சி 8 தேர்தல் நடந்திருக்கு, அத்தனையும் தோல்வி. நீ பொதுச்செயலர் ஆன பிறகு ஈரோடு கிழக்கு தொகுதியில தோல்வி. என்ன மைத்த புடுங்க போற நீ? ஒண்ணுமே செய்ய முடியாது உன்னால. உன்னைய கொங்கு மண்டல மக்களை விரும்பல. நீ ஒரு சுயநலவாதி. நீ உன்னுடைய பதவிக்காக எதுவும் செய்யக்கூடிய நபர்.
அதனால edappadipalanisamy சாதிக்க முடியாது. மக்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? ஒட்டுமொத்த அந்த தலைவர்களும் ஒண்ணு சேர்ந்து சின்னம்மா தலைமையேற்று வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை பார்ப்போம், வெற்றி பெற செய்வோம்னு சொல்றாங்க தொண்டர்கள். அதை கேட்காம இந்த அடிமை கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த edappadipalanisamy பணத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு, எக்ரிமெண்ட் போட்டு அடிமை கூட்டம், அந்த அடிமை கூட்டம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு தான் பெரிய ஆளு, அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஆயிரும் அப்படின்னு அந்த நினப்புல இருக்கிறாரு அவர். அதனால அந்த நினைப்பை நம்ம மாத்த முடியாது. கண்ணை கட்டி காட்டுல விடுவானு இவங்க கூடிய விரைவில். யார? எடப்பாடி பழனிசாமிய. அப்ப தெரியும் சின்னம்மாவுடைய அருமை, அண்ணன் ஓபிஎஸோட அருமை, அண்ணன் தினகரனோட அருமை அப்ப தெரியும். அது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தெரியாது. அதனால இப்ப அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு, அடுத்த அம்மா பாரத பிரதமர் ஆயிரலாம், அடுத்த அமெரிக்காவுக்கே ஜனாதிபதி ஆயிரலாம்னு நினைப்பு கொண்டு வச்சிருப்பாங்க இவங்க. புரியுதுங்களா? அந்த இருக்கக்கூடிய அடிமைகள் வந்து எனக்கு பணம் வருதுல்ல, பணம் வர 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 இவங்க புகழ்ந்துதான் பாடுவாங்க, புகழ்ந்துதான் பாடுவாங்க.
சார், திரு ஓபிஎஸ் அவர்களின் நிலைப்பாடை புரிஞ்சுக்க முடியுது, டிடிவி அவர்களின் நிலைப்பாடையும் புரிஞ்சுக்க முடியுது. திருமதி சசிகலா அவர்களின் நிலைப்பாடு என்ன சார் நாடாளுமன்ற தேர்தலை குறித்து?
நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள சின்னம்மா கட்டுப்பாட்டில் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் வந்துருவாங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் இருப்பாங்க, அண்ணன் தினகரன் அவர்களும் இருப்பாங்க. நான் சொன்னேனே, கொங்கு மண்டலத்துல எஸ்பி வேலுமணியும் இருப்பாங்க, தங்கமணியும் இருப்பாங்க. ஒரு சில நபர்களை தவிர்த்து, இந்த கே.பி. முனிசாமி போன்ற கருப்பு ஆடுகளை தவிர்த்து அனைவரும் சின்னம்மா தலைமையில் இருப்பாங்க. அன்னைக்கு பாஜக கூட்டணி தான் இருக்கும். தேர்தலை சந்திப்போம். ரெட்டலை எங்கிட்ட வரும், ரெட்டலை சின்னமும் எங்கிட்ட வரும், அதிமுக அலுவலகமும் எங்கிட்ட வரும். நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள எங்க வழக்கு ஒண்ணு நீதிமன்றத்தில் இருக்குல்ல, அதுக்கு தீர்வு வரும்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் தீர்வு வரும், எங்களுக்கு தீர்வு வராதா? அப்ப எங்களுக்கு நியாயமே இல்லையா? அப்ப கூடிய விரைவில் சின்ன அதிமுக அலுவலகமும் எங்கிட்ட தான் இருக்கும், தொண்டர்கள் எங்கிட்ட தான் இருப்பாங்க. எடப்பாடிய கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட போறாங்க கூட இருக்க அந்த அல்லக்கைகள்.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இந்த கூட்டணி முறிவெல்லாம் வச்சு பார்க்கையில வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் களம் எப்படி இருக்கும் சார்? திமுகக்கு எதிரான அணி எப்படி அமைய வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
திமுக எதிரான அணி சின்னம்மா தலைமையிலான அணிதான். எடப்பாடி பழனிசாமியை திமுகவும் ஒரு பொருட்டா நினைக்கல, மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவும் பொருட்டா நினைக்கல, அதிமுகவுடைய தொண்டர்களும் பொருட்டா நினைக்கல எடப்பாடி பழனிசாமி. ஆகவே திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அப்படின்னா திமுகவுக்கு எதிரான திமுக மக்கள் இன்னும் விரும்பல. ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் விரும்பல, அவங்களுடைய கட்சிக்காரங்க விரும்பல. அவங்களே சொல்றாங்க நீங்க எல்லாம் ஒண்ணு சேருங்கப்பான்னு சொல்றாங்க. அப்ப அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சின்னம்மா தலைமையிலான கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி அடையும். அம்மா சொன்னது மாதிரி 40க்கு 40 எடுப்போம், நாங்க தான் உண்மையான அதிமுக நிரூபிப்போம். பாவம் எடப்பாடி பழனிசாமியை கண்ணுல கருப்பு துணியை கட்டி நடுக்காட்டுல விட போறானுவ அவங்க கூட இருக்கக்கூடிய அல்ல கைகள். இது நடக்கதான் போகுது.
சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி சகோதரி, நன்றி.